முப்பதாயிரம் டாலர். அதை கணக்கு பண்ணீங்கன்னா இருபத்தைந்து லட்சம் வரும். யாருடைய கல்வி கட்டணம்? சீமான் அவர்களுடைய கல்வி கட்டணம், அவருடைய மகனின் கல்வி கட்டணம் இருபத்தைந்து லட்சம் வருஷத்துக்கு. ஆனா என்ன சொல்றாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்களை பனை ஏறு, இந்த பனை ஏறிக்கிட்டு இருந்த, இந்த ரோடு பெருக்கிக்கிட்டு இருந்த, இந்த பிணம் தூக்கிக்கிட்டு இருந்த, இந்த பானை வடித்துக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக போராடி நமது திராவிட இயக்க தந்தைகள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் இன்று படிக்க வச்சிருக்கிறாங்க. இவர் நீ வந்து திருப்பி மரம் ஏற போன்னு சொல்லுவாரு, ஆடு மாடு மேய்க்க போன்னு மாநாடு நடத்துவாரு. இப்படி ஒரு சைடு பேசுவாங்க. இன்னொரு பக்கம் இந்திய குடியரசினுடைய துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அவர்களுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்குன்னு பாருங்க. நம்மளை எப்படி கல்வி நிலையங்கள்ல இருந்து நம்மளை எப்படி அப்புறப்படுத்தணும், இவர்களுக்கு எப்படியாவது கல்வியை தடை செய்யணும், அவர்களுடைய நோக்கம் எந்தெந்த வழியெல்லாம் வருது பாருங்க. ஜெகதீப் தன்கர் அவர்கள் சொல்றாரு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை. அந்த முகவுரையில இருக்கிற அந்த சோசியலிச செக்யூலர் அண்ட் இன்டெகிரிட்டி, சோசியலிச மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தை இன்னும் நீடிக்கணுமான்னு கேட்கிறாரு. எதை நீடிக்கணுமான்னு கேட்கிறாரு. அது மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம அது சனாதன ஆன்மாவிற்கு செய்கிற அவமானம்னு சொல்றாரு. எதை தெரியுங்களா அவர் சனாதன ஆன்மாவுக்கு செய்கிற அவமானம் சொல்றாரு? சோசியலிச, இங்க எல்லோரும் படிக்கணும், எல்லோரும் வேலைக்கு போகணும், எங்கள் வீட்டு பிள்ளைகள், இங்க இருக்கக்கூடிய அனைவரின் பிள்ளைகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களின் பிள்ளைகள் ஒரு மருத்துவராகவோ ஒரு அரசு வழக்கறிஞராகவோ ஒரு பொறியியல் பட்டதாரியாகவோ இப்படியெல்லாம் வர வேண்டும் என்று சொல்லுகிற அந்த சோசியலிச கோட்பாடு சனாதன ஆன்மாவிற்கு செய்கிற அவமானமா? செக்யூலர், மதச்சார்பற்ற, இந்த கூட்டத்துல இந்து மக்கள் இருப்பீங்க, இஸ்லாமிய மக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவ மக்கள் இருப்பாங்க. அந்த மதச்சார்பற்ற அந்த ஒருமைப்பாடோடு வாழ்றோம் இல்லையா, இது சனாதனத்தின் ஆன்மாவிற்கு செய்கிற அவமானம்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பொதுவான மத கலவரம் பாஜகவால பல வழிகளை முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. கடந்த காலத்துல முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்து இங்க கால் ஊன்ற நினைத்தாங்க. நமது மக்கள் தெளிவாக இருந்து அவர்களை நிராகரிச்சுட்டாங்க. தனித்து நின்று நம்ம கொள்கைகளை பேசி நம்ம மறைமுகமா வருவோம் அப்படின்னு நினைச்சாங்க. அதுவும் அவர்களுக்கு தோல்வியை தான் தந்தது. இப்போ இவர்கள் எப்படிடா தமிழை இவ்வளவு தெளிவா இருக்கான், நம்ம எந்த ரூபத்துல வந்தாலும் எந்த வகையில ஒரு ஒரு கட்சியை விலைக்கு வாங்கி அதன் மூலியமா பிடிக்கலாம்னு நினைச்சா அப்பயும் தெளிவா இருக்கிறான். பிஜேபி அதிமுக கூட்டணியில இருந்தாலும் நம்மளை நிராகரிக்கிறான், பாஜக தனியா நின்னாலும் நம்மளை நிராகரிக்கிறாங்க. எப்படி உனக்கு இந்த அறிவு வந்தது, இந்த பகுத்தறிவு வந்ததுன்னு அவன் சிந்திக்கிறான். இதற்கு பொதுவான அறிவு, இந்த பகுத்தறிவு வர காரணம் என்ன தெரியுங்களா? நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வி தான். அந்த கல்வியின் அடிப்படையில தான் நம்ம சிந்திக்கிறோம். வாக்களிக்கும் போது கூட மக்கள் ஏன் இந்த கடந்த தேர்தலில் அவனால ஜீர்ணிக்கவே முடியல.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு பேரும் தனித்தனியா நின்னா நம்ம எப்படியாவது இப்ப அதிமுக குறிப்பிட்ட சீட்டை பிடிக்கும், அதன் வழியா நம்ம அவங்களை பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சான். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு தெளிவான ஆட்கள் என்பதை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபிச்சாங்க. அதை தான் அவனால பொறுத்துக்க முடியல. அதனாலதான் இது போன்ற வழிகள்லாம் சொல்றான். எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன பேச வைக்கிறான் பாத்தீங்களா? அறநிலையத்துறையில இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போயிட்டு கல் கல்விக்கூடங்கள் கட்டலாமான்னு கேட்கறாங்க. ஏன் அவர் கட்டினது இல்லையா? எம்ஜிஆர் கட்டி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பதினேழுல பழனி ஆண்டவர் அரண அந்த அறநிலையத்துறையில இருக்கிற ஒரு பணத்தை எடுத்து தொழில்நுட்ப கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி கட்டி இருக்கிறாரு. அப்ப தெரியலையா? ஏன்னா இதெல்லாம் அவர்களை மிரட்டுற வேலை, மிரட்டி அவர்களை இது போல ஒரு சங்கியாக மாத்துகிற வேலை. இது மாதிரி தான் அவர்களை மிரட்டி வேலை வாங்குவான். ஆனால் நம் முதலமைச்சர் என்ன தெரியுங்களா பேச, இதற்கெல்லாம் மேல முக்கியமான ஒருத்தர் அண்ணாமலை பேசுவார். அவர்கள் பேசினதை இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் எத்தனை பேர் பேசின அவர் பேசினதை கேட்டீங்கன்னு தெரியல, கண்டிப்பா கேட்டிருப்பீங்க, வீடியோக்கள்லாம் நிறைய வந்திருக்கும். அவர் சொல்றாரு, இங்க அப்படி ஒரு சூழ்நிலையே இல்லை. அவர் சொல்றதை பாருங்க, இந்து வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும் போது தைரியமா திருநூறு வச்சுக்கிட்டும் ருத்ராட்ச அணிஞ்சுக்கிட்டும் போகணும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? திருநூறு வச்சுக்கிட்டு ருத்ராட்ச அணிஞ்சுக்கிட்டு போகணுமா? இங்க யாராச்சும் இதை கேட்டுக்கிட்டு இருக்க யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, இந்த தமிழ்நாட்டுல ஒரு இந்து வீட்டு பிள்ளை திருநூறு வச்சுக்கிட்டு போகக்கூடாதுன்னு எங்கன்னா சட்டம் இருக்கா? எந்த பள்ளிக்கூடத்திலேயாச்சும் ருத்ராட்ச போட்டுக்கிட்டு போனா அந்த குழந்தைக்கு தடை இருக்கா? அப்படிலாம் இல்லாத இந்த தமிழ்நாட்டுல இதெல்லாம் மத கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கான அடிப்படை. இப்படித்தான் அடிப்படையா தோன்றுவாங்க. இந்த பகுத்தறிவு இல்லாத, இந்த கல்வி அறிவு இல்லாத இந்த உத்தரப்பிரதேச பீகார் மக்கள் ஏமாறுவாங்க. இவர்களுடைய அடிப்படை இப்படிதான் ஆரம்பிக்கும். இது மாதிரி பேசுறாரு. சரி, நீ ஒரு கோட்பாட்டில் இருக்க, நான் அதை கூட ஒத்துப்பேன், அவர் சொன்னதை கூட தப்பு சொல்லல. நீ ஒரு இந்து மக்களுக்கு ஆதரவா பேசுறேன்னு வச்சுப்போம். ஆர் எஸ் எஸ்ல நீ பயின்று இருக்கிற, அதன் கோட்பாடை பேசுற, நீ இந்துத்துவாவை படிச்சிருக்கிற, அதை கோட்பாடை பேசுற, பேசு. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு உரிமை இருக்கு. நீ ஒரு உனக்கு ஒண்ணு ஒரு உரிமை இருக்கு, நீ இந்துத்துவா கோட்பாடை பேசுற. ஒரு கோட்பாடை பேசுகிறவன் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் அந்த கோட்பாட்டில் உறுதியா இருக்கணும்ல. வேற எங்கேயாவது கோட்பாடு மாறலாமா? எங்களுக்கெல்லாம் இங்க இருக்கின்ற, இங்க மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இந்த திமுக கழக நிர்வாகிகளுக்கும் அண்ணா சொல்லி தந்த கோட்பாடு, தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லி தந்த கோட்பாடு, அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. இதை என்றைக்குமே நாம உறுதியா கடைபிடிக்கிறோமா? இந்தி திணிப்பு எப்போது திணிக்கப்பட்டாலும் முதலில் எதிர்க்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கா? வன்முறையை தவிர்க்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கா? ஆதிக்கமற்ற சமுதாயம். டெல்லியிலிருந்து எவ்வளவுதான் மிரட்டல்கள் வந்தாலும் அந்த மிரட்டல்களுக்கு அடிப்பணியாம நமது முதலமைச்சர் பணியாற்றுகிறாரா? எவ்வளவு நிதி தர மாட்டேன்னு சொன்னாலும் அதற்கெல்லாம் நீ ரெண்டாயிரம் கோடி இல்லடா, உன்னுடைய கல்வி நிதியான ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் உன் இந்திய என்னால் ஏத்துக்க முடியாதுன்னு கொள்கையில உறுதியா இருக்காரா? அது போல அண்ணாமலை இருக்கணும்ல. இந்துத்துவா கோட்பாடு பேசுற அண்ணாமலை அது போல இருக்கணும்ல. நீட் நுழைவுத் தேர்வு யாருடைய ஆட்சி காலத்துல வந்தது? இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாஜகவினுடைய ஆட்சி காலத்தில் தானே வந்தது.
இங்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே அதை கையெழுத்து போட்டு இங்க அனுமதிச்சாரு. அம்மையார் ஜெயலலிதா அனுமதிக்கல, தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுல அனுமதிக்கல. இரண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வு நடத்தணும்னு சொன்னாங்க, அம்மையார் ஜெயலலிதா அனுமதிக்கல. இரண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி அவர்களை மிரட்டி இங்க நீட் தேர்வு வந்தது இல்ல. அந்த நீட் தேர்வுடைய கட்டுப்பாடுகளை யார் விதிச்சது? ஒன்றிய பாசிச பாஜக தானே அந்த கட்டுப்பாடுகளை விதிக்குது. இந்துத்துவா கோட்பாடு பேசுறவன் அந்த கட்டுப்பாடுல பேசணும்ல. நீட் தேர்வுக்குள்ள போகும்போது என்ன பண்ணி அனுப்புறான்? பெண்களுடைய தாலியை முதல் கொண்டு அறுத்துட்டு அனுப்புறான்ல. கையில கட்டி இருக்கிற அந்த சாமி கயிறு தாலி முதல் கொண்டு கட்டிட்டு அனுப்புறான்ல. அங்க எங்கடா போச்சு உன் இந்துத்துவா கோட்பாடு? அங்க எங்க போச்சு உன் ஆர் எஸ் எஸ் கோட்பாடு? அங்க பேசணும்ல உன் கோட்பாட, அங்க நின்னு பேசுவாரா? இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவனுடைய எண்ணம் இந்த இந்து மக்களை வளர்ப்பதில்லை. அப்படி இருந்தா கூட சந்தோஷப்படலாம், ஏதோ ஒரு சாரார் மக்களையாச்சும் அவன் வளர்க்கிறான்னு. அவனுடைய எண்ணம் அது கிடையாது. இந்த மக்களுக்கு நம்மளாம் சூத்திரன்னு சொல்லுவான், இவர்களை எப்படியாவது படிக்க விடாம தடுக்கணும். அப்படி படிக்கணும்னு நினைக்கிறவன் மூணாவது படிக்கிற குழந்தைக்கும் ஐந்தாவது படிக்கிற குழந்தைக்கும் பொது தேர்வு வைப்பானா? சொல்லுங்க. மூன்றாவது படிக்கிற குழந்தைக்கு பொது தேர்வு வைப்பானா? தலைவர் கலைஞர் அவர்கள் ஒன்பதாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படிங்கிற முறையை எடுத்துட்டு வராரு. ஏன்? ஒரு குழந்தை தான் படிக்க வேண்டும் என்று தோன்றுகிற அந்த எண்ணம் அந்த குழந்தைக்கு எப்ப தோணும்னா பதினான்கு பதினைந்து வயதில் தான் ஒரு குழந்தைக்கு தோணும். இது நான் சொல்லல, தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லல, உலக ஆய்வறிக்கை எடுக்கிறாங்க. இந்த மாணவர்களுடைய அந்த படிக்கும் திறன் எப்போது வளரும் அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை எடுக்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கையில அமெரிக்கா, சைனா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் எடுத்த ஆய்வறிக்கையில ஒரு குழந்தைக்கு தான் படிக்க வேண்டும், நம்ம படிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போவோம், நம்ம வேலைக்கு போக முடியும், நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுகிற எண்ணம் ஒரு குழந்தைக்கு வர வயசு பதினான்கு பதினைந்து. இவனுடைய எண்ணம் என்ன தெரியுங்களா? அந்த பதினான்கு பதினைந்து வயதுக்குள்ள இந்த குழந்தைய நீ படிக்க மாட்ட, நீ உருப்பட மாட்ட, உனக்கு படிப்பு ஏறாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்கு தான் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு. மூன்றாம் வகுப்புல ஒரு குழந்தை நல்லா படிக்காது, ஐந்தாம் வகுப்புல ஒரு குழந்தை நல்லா படிக்காது. ஆனா அந்த குழந்தை ஒரு ஒன்பதாம் வகுப்போ பத்தாம் வகுப்போ வந்திருக்கும் போது நல்லா படிச்சிருக்கும். இதை பல பேர் நம்ம வீட்டிலேயே உணர்ந்திருப்போம். ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்பதான் தோணும். இதை ஏன் அவன் எதிர்க்கிறானா, மூன்றாம் வகுப்புல ஒரு குழந்தை ஃபைல தோல்வி அடைஞ்சிட்டா அந்த குழந்தையுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, திருப்பி படிக்கணும்னு தோணுமா? அது அவர்கள் கூட படித்த பிள்ளைகள்லாம் அடுத்த கிளாஸ்க்கு போயிடுவாங்க. அந்த குழந்தையினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, அவர்களுக்கு எதிர்த்து போராடணும்னு தோணுமா? அப்போ திருப்பி ஐந்தாம் வகுப்புல தோல்வி அடைந்துட்டா பெற்றோர்கள் நீங்க திருப்பி அந்த குழந்தையை படிக்க வைப்பீங்களா? இதுதான் தன்னைத்தானே சீரழித்துக் கொள்வது. இதை நமக்குள்ளேயே உருவாக்குவான். இதுதான் அந்த பாசிச கோட்பாடு, அதான் அந்த பாசிச கொள்கை. நம்மளையே நம்ம மாத்துறது. உன்னை வந்து இப்ப நான் இந்த மேடையில நின்றுக்கிட்டு உங்க வீட்டு குழந்தைகளை படிக்க வைக்காதன்னு சொன்னா யாருன்னா கேட்பீங்களா?
ஆனா இது போன்ற வழிகளை உங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க விடாமல் செய்வது, இதுதான் பாசிச பாஜக செய்வது. அதனாலதான் சொல்றோம் என்றென்றைக்கும். ஏன் இன்னை இன்னைக்கு அவர்களுடைய நிலை எந்த எந்த வகையிலையும் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல அந்த மாநில முதலமைச்சரை வீட்டுக்காவல்ல வைக்கிறாங்க. எதற்காக வீட்டுக்காவல்ல வைக்கிறாங்க தெரியுங்களா? அந்த மாநிலத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு மகாராஜா ஆண்டுகிட்டு இருந்தாரு. அந்த மகாராஜா ஆண்டுகிட்டு இருக்கும்போது இந்த டோக்ரான்ற ராணுவத்துடைய கிளர்ச்சியினால அங்க ஒரு முப்பத்தி ஒரு பதிமூணு நபர்கள் கொல்லப்படுறாங்க ராணுவத்தினுடைய தாக்குதல்னால. அவர்களுடைய நினைவு நாளாக ஜூலை பதிமூணு, ஒவ்வொரு வருடமும் ஜூலை பதிமூணாம் நாள் அவர்களுக்கு வந்து தியாக தினமாக அனுசரிக்கப்பட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவாங்க. இந்த வாட்டி துணை ஆளுநர் அங்க வந்து என்ன சொல்றாருன்னா, அதை நீங்க செய்யக்கூடாது, முதலமைச்சர், அந்த மாநில முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவர்களை நீங்க அந்த அஞ்சலி செலுத்த போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அவரை வீட்டு காவல்ல வைக்கிறாங்க. யார? ஒரு முதலமைச்சரை. எடப்பாடி பழனிசாமி பேசுறாரே, நீங்க பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தீங்க கூட்டணியில் இருந்தீங்கன்னு. நாங்க கூட்டணியில் இருந்தோம். முதல் கூட்டணியில் இருக்கும்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை தீட்டினோம், காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு செயல் திட்டத்தை தீட்டிய தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாரு? எந்த காரணத்தை கொண்டும் எங்களுடைய ஆதரவை வைத்துக் கொண்டு ஆர்டிகல் த்ரீ செவன்டி எனப்படுகிற அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இருக்கின்ற அந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்க கூடாதுன்னு சொன்னாரு. எக்காரணத்தை கொண்டும் எங்கள் ஆதரவை வைத்துக் கொண்டு இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பொது சிவில் சட்டத்தை, சிஏஏ என்கிற அந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த கூடாதுன்னு சொன்னாரு. இப்படி சொல்றோம். ஏன் அந்த சிறப்பு அந்தஸ்தை பறிச்சான்னு தெரியுதுங்களா? இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளதான். ஒரு மாநில முதல்வருக்கே இந்த நிலைனா சாதாரண மக்களுக்கு, மற்ற எந்த மாநில முதல்வரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. நமது தலைவர், கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஏன் இன்னைக்கு நம்ம அவரு அவங்களுடைய தியாகிகள் அவர்களுடைய மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த ஒருவருக்காக அஞ்சலி செலுத்துறாங்க. இன்னைக்கு ஐயா காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு போயிட்டு மரியாதை செலுத்துறாரு. அங்க போவாதன்னு சொன்னா நம்ம ஏத்துப்போமா? சொல்லுங்க. ஐயா காமராஜர் அவர்களுக்கு போயிட்டு நீங்க மரியாதை செய்யக்கூடாதுன்னு நம்ம முதலமைச்சரை வீட்டு காவல்ல வச்சா நம்ம ஏத்துப்போமா? இதை தான் அங்க செய்யறான். அதை மீறி அவர் போறாரு. வீட்டுல இருந்து எகிரி குச்சி அந்த உமர் அப்துல்லா அவர்கள் போறாரு. அவரை குண்டுக்கட்டாக போலீஸ்கார வச்சு தூக்கிட்டு போறாங்க. ஒரு முதலமைச்சருக்கு இந்த நிலை. இதை போலதான் நம்ம முன்னோர்கள் ஏன் அதை அழி அழிக்கிறானா, பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். தான் வந்து மோடிக்கும் நல்லா தெரியும், அமித்ஷா அவர்களுக்கும் நல்லா தெரியும். பிஜேபி வந்து ஒரு தெளிவான ஒரு ஆர் எஸ் எஸ் கும்பல். ஏன்னா அவர்களுடைய பலன் அவர்கள் அனுபவிக்க மாட்டாங்கன்னு தெரியும். இன்னைக்கு நாம போடுகிற இந்த விதை இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இதை பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் அனுபவிக்கும் என்பது தெரியும். இன்னைக்கு இந்த வரலாற்றை சிதைப்பது ஏன் நம்ம கீழடி நாகரிகத்தை சிதைக்கிறான்?
இன்னைக்கு சிதைக்கிறதுனால நாளைக்கு அவன் ஆட்சிக்கு வந்துருவானா? வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு படிப்படியா அழிக்கணும். இன்னைக்கு இந்த நாகரிகத்தை தமிழனுடைய ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மற்ற இனங்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்துல தமிழ் என்ன பண்ணியிருக்கிறான்? இரும்பை கண்டுபிடிச்சிருக்கிறான், இரும்புல ஆயுதங்கள் செய்திருக்கிறான், கட்டடம் கட்டியிருக்கிறான், நாகரிகமான முறையில கழிப்பறை கட்டியிருக்கிறான். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மற்றவெல்லாம் காட்டு மிராண்டியா வாழ்ந்த காலத்துல தமிழன் கழிப்பறை கட்டி வாழ்ந்திருக்கிறான், கடல்ல வாணிபம் செய்திருக்கிறான், எகிப்து நாட்டிலிருந்து மதுபானத்தை இறக்குமதி செய்திருந்திருக்கிறான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எகிப்திலிருந்து இங்கு வாணிபம் செய்திருக்கிறான் தமிழன், கடல் வழி வாணிபம். இப்படிப்பட்ட வரலாறுகளை மறைக்கணும், உடைக்கணும். இந்த உணர்வு இருக்கிறதுனால தானே நீ பிஜேபியை சப்போர்ட் பண்ண மாட்ற. இந்த உணர்வு இருக்கிறதுனால தானே தந்தை பெரியாரை விட்டு கொடுக்க மாட்ற. இதுதான் உன்னுடைய பிரச்சனை. இதை எப்படி உடைக்கணும்? உன் வரலாறை சின்ன சின்னதா சிதைக்கணும், உன் கல்வியை கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கணும். இதையெல்லாம் செய்து உங்களை ஒரு முட்டாளாக, அவன் சாணியை கரைச்சி குடிக்க சொன்னா இன்னைக்கு வடநாட்டவன் குடிக்கிறானா? பாக்குறீங்களா? வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா? யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் வீடியோ பாக்குறோம்ல. அவன் சொன்னா கொரோனாக்கு சாணியை கரைச்சி குடிச்சா கொரோனா சரியா போயிடும்னு சொல்றான். நம்ம குடிப்போமா? ஒருத்தர் குடிப்பீங்களா? ஒருத்தர் கை தூக்குங்க இங்க குடிப்போமான்னு. ஆனா அவன் குடிக்கிறான். வீட்டுக்கு வெளியே நின்று கை தட்டுங்க கொரோனா போயிடும்னு சொல்றான். நம்ம செய்வோமா? தடுப்பூசி போட்டாதான் போவோம்னு சொல்றவர் நம்ம முதலமைச்சர். அறிவியல் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர். பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர். ஆனா அவன் என்ன சொல்றான்? நீ வந்து வெளியே நின்று கைத்தட்டு, வீட்டுக்கு வெளியே விளக்கேத்து, இதை போன்ற சிந்தனைகளை உன்னை எப்படி எப்படிலாம் படிப்புலேருந்து கல்வி நிலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வரணும், இதை போன்ற சிந்தனைகள் தான் அவர்கள்லாம் செய்வாங்க. இன்றைக்கு ஒரு மிக மோசமான ஒரு நிகழ்வை பண்ணியிருக்கிறான். நிச்சயமா ஒரு தமிழன் பண்ண மாட்டான், என்றைக்கும் ஒரு தமிழன் இந்த வேலையை செய்ய மாட்டான். ஆனால் சேலத்துல நமது தலைவர் கலைஞர் அவர்களுடைய சிலைக்கு தார் பூசி இருக்கிறாங்க. யாருடைய சிலைக்கு தெரியுமா தார் பூசி இருக்கிறாங்க? இங்கு எல்லோரும் படிக்கணும், இங்கு எல்லோருக்கும் சம வேலை வாய்ப்பு, எல்லோரும் சம உரிமையோடு வாழணும் சொன்ன தலைவருக்கு தார் பூசி இருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வேளை கூட அரிசி சுவைக்காத மக்கள் இருந்தாங்க. ஒரு வேளை அரிசி உணவை சாப்பிடாத மக்கள், வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சு கொண்டிருந்த மக்கள், அந்த மக்களுக்கெல்லாம் அரிசியை வழங்கி அவர்களின் சுயமரியாதை காத்த தலைவர் மீது அவர்கள் தார் பூசி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்புரை அந்த மாலைக்கண் நோயால பல குடும்பங்கள் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பு இல்லாம பொருளாதாரம் நசுக்கப்பட்டு பல குடும்பங்கள் இறக்க இருந்தது. அதை ஆய்வறிக்கையின் மூலம் அறிந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சி தோறும் அந்த கண் கண்ணொளி திட்டத்தின் மூலம் இரண்டாயிரம் பேருக்கு ஒரு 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 பகுதியிலையும் இருக்கிற அந்த முகாம்கள்ல இரண்டாயிரம் பேருக்கு அந்த கண்புரை அறுவை சிகிச்சையும் அந்த மாலைக்கண் நோயை குணப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய அந்த தலைவருக்கு தான் அவர் தார் பூசி இருக்கிறான்.
உலகம் நம்ம மற்ற மாநிலங்கள்லாம் வளர்ந்த மாநிலங்கள்லாம் இருக்கு, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற வளர்ந்த மாநிலங்கள்லாம் இருக்கு. அந்த மாநிலங்கள்லாம் கூட பள்ளி மாணவர்களுக்கு கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் அப்படிங்கிற அந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அதுக்கு ஆய்வு எடுக்கிறான், சும்மா விட மாட்டான். நம்மளாம் ஏன் இவ்வளவு தெளிவா இருக்கிறோம்னு அவன் அவன் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். ஏன்னா அப்பதான் அதை உடைக்க முடியும். அது அவன் மற்ற மாநிலங்களை போய் நல்லது செய்யறதுக்காக இல்ல, அதை உடைக்கணும், அதுக்காக அவன் தெரிஞ்சுப்பான். பாசிசம் என்ன பண்றானா, தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து வாரத்திற்கு ஐந்து நாட்கள் முட்டை வழங்கினார் பார்த்தீங்களா மாணவர்களுக்கு. அந்த ஐந்து நாட்கள் முட்டை வழங்கி அந்த காரணத்தினால் நம்ம மாணவர்கள்லாம் அந்த கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் அப்படிங்கிற ஊட்டச்சத்து குறைபாடுல இருந்து தப்பிச்சிருக்கிறான். இது போன்ற நிலைகளை எல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிறான். இது போன்ற இந்த தலைவர் மீது தான் தார் பூசுறான். இதெல்லாம் அந்த சங்கி கூட்டம் தான் செய்யும், அந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கூட்டம் தான் செய்யும். தமிழன் ஒரு ஒரு நாளும் அதை போல செய்ய மாட்டான். ஏன் இன்றைக்கு இதோ இங்க இவ்வளவு வாணிக பெருமக்கள் இருக்கிறீங்க, நீங்கெல்லாம் நம்மளாம் எவ்வளவு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். அண்ணன் பிரபு அண்ணன் அவர்கள் கூட சொன்னாங்க இருபத்தொன்பது பைசா நம்மளுக்கு திருப்பி தரான்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டுறோம் தெரியுங்களா? இந்த கடைகள்லாம் கேட்டு பாருங்க, ஒரு ஒருத்தரும் தாங்கள் செய்யற சொல்ல ஜிஎஸ்டி எவ்வளவு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. இருக்கின்ற இரண்டாவது அதிக ஜிஎஸ்டி வருவாய் கட்டுகிற மாநிலம் இப்ப முதல் இடத்துக்கு வந்துட்டோம். அதிகமாக வரி கட்டுகிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடுக்கு அவர் திருப்பி செலுத்துகிற பணம் என்ன தெரியுங்களா? அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அவர்கள் அந்த அந்த நம்ம கிட்ட இருந்து வாங்குற அந்த வரி பணத்தை யாருக்கு தெரியுங்களா கொடுக்குறான்? நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி வெறும் இருபத்தெட்டு பேர்கிட்ட பத்து லட்சம் கோடி கடன் கொடுத்திருக்கிறான். நிரவ் மோடி, விஜய் மல்லையா, லலித் மோடி, நிஷாந்த் மோடி, விஜய் கல்லாரா, ஆர்த்தி கல்லாரா, சன்னி கல்லாரா அப்படிங்கிற ஒரு இருபத்தெட்டு பேர் அவர்களுக்கு மோடி அவர்கள் கொடுத்திருக்கிற கடன் எவ்வளவு தெரியுங்களா? இவர்கள்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய தொழிலதிபர்கள். இவர்களுக்கு மோடி அவர்கள் கொடுத்திருக்கிற பணம் பத்து லட்சம் கோடி. பத்து லட்சம் கோடி கடன் கொடுத்தாரு. என்ன பண்ணணும்? அதை திருப்பி வாங்கணும்ல, அதை திருப்பி வாங்கணும். ஆனா அதை மோடி அவர்கள் என்ன தெரியுங்களா செஞ்சாரு? வாரா கடன்ல சேர்க்கிறாரு. என்ன பண்றாரு? அவர்கள் கட்ட முடியாதுன்னு வாரா கடன்ல சேர்க்கிறாரு பத்து லட்சம் கோடிய. யாருடைய காசு? நம்ம கட்டின வரி பணம். வங்கிகள் மூலியமா அவர்களுக்கு கடன் கொடுக்கிறாரு, அதை வாரா கடன்ல சேர்க்கிறாரு. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இங்க நம்ம யாருன்னா வங்கியில ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி கட்டலனா வங்கி அதிகாரிகள் நம்ம சும்மா விடுவாங்களா? எத்தனை முறை வீட்டுக்கு போலீஸ் வரும், எத்தனை முறை வங்கி அதிகாரிகள் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அவர்களுக்கு பத்து லட்சம் கோடியை வாரா கடன்ல சேர்த்திருக்கிறார் மோடி அவர்கள்.
ஆமா ஆமா வாராக்கடன்ல சேர்த்திருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பணம். இதுல ஒருத்தர் கூட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இல்ல, ஒருத்தர் கூட நம்ம இந்து இந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் இல்ல. ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா ஒருத்தர் கூட தமிழன் இல்ல. அந்த இருபத்தி எட்டு பேர்ல இருபத்தி ஏழு பேர் மோடி அவர்களின் சொந்த மாநிலமான குஜராத்தை சார்ந்தவர்கள். ஒரே ஒரு ஆள் விஜய் மல்லையா, அவர் மட்டும் கர்நாடகாக்காரர். இப்படி இவர்களுக்கு பத்து லட்சம் கோடியை தந்துட்டு நமது மாணவர்களின் கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை ஒன்றரை ஆண்டுகளாக தராம நம்ம மாணவர்களுடைய கல்வியை சிதைச்சுக்கிட்டு வருது. ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், நமது மாணவர்களுடைய கல்விக்கு பாட புத்தகத்திற்கு அவருடைய கல்வி நிலையங்களை சிறப்பாக செயல்படுத்த கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுக்காம வைத்திருக்கிறாங்க. ஆகவேதான் சொல்றோம், இது போன்ற கூட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டு மக்கள் உள்ள விட மாட்டாங்க. அதற்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு இல்லந்தோறும் சென்று நாம நம்ம இந்த திட்ட பற்றி சொல்லணும். இந்த கா இந்த காவி கூட்டம் நம்ம திராவிட இயக்க கொள்கைகளும் மார்க்சிய கொள்கைகளும் அம்பேத்கரிய கொள்கைகளும் இந்த கொள்கைகளை கொண்ட தலைவர்கள் ஓரணியில் நிற்கிற காரணத்தினால் எந்த காரணத்தை கொண்டும் டெல்லி அணி இங்கு காலடியை பதிக்க முடியாது என்று சொல்லி தமிழ்நாடு என்றென்றைக்கும் போராடி கொண்டேதான் இருக்கும், என்றென்றைக்கு கொண்டும் வென்று கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.